எழுந்து போய் ஒரு தோசை மாவு பாக்கெட்டும் பாலும் வாங்கிட்டு வாங்க போங்க. சமைக்கலன்னா சமைக்கல சமைக்கலன்னு சொல்றீங்க. ஏதாச்சும் மளிகை பொருள் வாங்கிட்டு வாங்கினா அதுக்கும் நீங்க போக மாட்டேங்கிறீங்க. இப்படி பண்ணா எப்படிங்க? கடை பக்கத்துல தானே இருக்கு, நீயே போய் வாங்கிக்கோ மீனா. இப்படி எல்லா வேலையும் என் தலையிலே கட்டினா எப்படி? கடை பணத்தை பழனி தான் எடுத்தான்னு பொசுக்குன்னு எப்படிங்க சொல்வீங்க? நம்ம வீட்டு பையன், சரி அந்த உரிமையில தான் நான் கேட்டேன். இப்ப அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் பொண்டாட்டி முன்னாடி எது பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசணுங்க. வாப்பா மீனா உக்காரு. இந்த மீனா, உனக்கு பிடிச்ச கார சட்னி, உனக்கும் செந்திலுக்கும் மதியானம் சாப்பாடு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு தரேன், நீ எடுத்துட்டு போ. மாமாக்கும் உங்களுக்கும் சண்டைலாம் எதுவும் இல்லைல்லக்கா? அவர் கூட சண்டை போட்டு என்ன ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்களும் சித்தப்பாவும் போய் டெலிவரியை பாருங்க, நானும் அப்பாவும் கடையை பாத்துக்கிறோம். மாமா நான் மட்டும் போறேன், நீ இங்கே இருந்து கடையை பாத்துக்கோ. பாத்தியாமா, மாப்பிள்ளைக்கு நம்ம ரெண்டு பேரையும் தனியா விட்டு போறதுல நம்பிக்கை இல்லை. தம்பி இருப்பா, நான் தான் இங்க இருக்கேன்ல, நீ பாட்டுக்கு கல்லால கை வைக்கிற. இரநூறுபா பாக்கி அவருக்கு கொடுத்துருங்க. என்ன தம்பி இவ்வளவு வருஷமா இந்த கடையில இருக்கேன்னு சொல்றீங்க, எப்படி வியாபாரம் பண்ணணும்னு தெரியாத உங்களுக்கு? ஏண்டா பழனி, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா? சரவணனுக்கு ஒத்தாசையா நீ டெலிவரிக்கு போயிருக்கலாம்ல. சம்மந்தி, இந்த மாதிரிலாம் இருந்தா கடை நடத்துறது ரொம்ப கஷ்டம்.